கடகராசி அன்பர்களுக்கு guru பகவான், அதாவது இந்த guru பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த ரிஷபத்தில் தான் இருப்பார். அப்போ இந்த இறுதிக்கட்ட காலகட்டங்கள், இவர் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டங்களில் இவரது மேன்மைகள் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுது அப்படின்றது. ஏன்னா ஒரு புறம் வக்ர நிலையில் இருந்து அடுத்தது நிவர்த்தியான நிலைக்கு வரப்போறாரு. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கும். இதற்கு நடுவில் கடகராசி அன்பர்களுக்கு சனி பகவானது பெயர்ச்சியும் மார்ச் மாசம் 30ஆம் தேதி உருவாகுது. அப்போ மார்ச்சுக்கு அப்புறம் ஏப்ரல் மே அது ஒரு 2 மாசம் இந்த guru பகவான் இதே இடத்துல தான் இருக்க போறார். ஏன்னா உங்களுக்கு 11இல் guru இருக்கிறது மிகச்சிறந்த யோகம். ஏன்னா இந்த இடம் வந்து லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே உங்களுடைய குறிப்பா பாக்யாதிபதி தர்ம கர்மாதிபதி யோகம் சொல்லுவோம். இதைத்தான் 9ஆம் வீட்டிற்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த அமைப்பு இருந்தால் தொழில புது புது முயற்சிகளும் அடுத்தடுத்து இன்னும் அடுத்த கட்ட அமைப்புகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் முழுமையான ரொம்ப ரிஸ்க் எடுத்து நீங்க உங்களுடைய வேலையை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க. ஹார்ட் ஒர்க், அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு உண்மையிலேயே சொல்லணும்னா உங்க வேலைக்கு உண்டான வருமானம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதுல நீங்க படுற கஷ்டத்துக்கு 60-70% உங்க கைக்கு வந்து சேருதுன்னா பெரிய விஷயம். அந்த அளவுக்கு தான் சிரமங்களை சந்திச்சுட்டு இருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஹார்ட் ஒர்க், நீங்க வளைச்சல். ஏன்னா ஒரு புறம் அஷ்டமத்துல சனி வேற இருக்கார் இல்லையா, அவர் எப்போ கண்டகச்சனி 7ஆம் வீட்டிற்கு வந்தாலும் அந்த 7ல இருக்கும் போதெல்லாம் வாழ்க்கை அந்த அந்த நிலை யாருமே எதிரி கூட அடையக்கூடாதுன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சு அஷ்டம சனியில நிறைய மன அழுத்தங்களை ஆளாகி இப்ப மீண்டும் உங்களது சுய முயற்சியில வைராகியத்துக்காக ஏதாவது ஒரு விதத்துல நாம் அடுத்த இலக்கை நோக்கி பயணம் பண்ணணும் அப்படின்றது உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய முயற்சிகளும் முழுமைப்படுத்தி இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க. பட் என்ன கொண்டு போனாலும் உங்க திறமைக்குண்டான வளர்ச்சி முன்னேற்றங்கள் இது கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதற்குரிய வாய்ப்புகளும் அதற்குரிய அற்புதமான மேன்மைகள் எல்லாம் நெருங்கி வருது. ஆனா இதை கரெக்டா முடிச்சா எங்கேயோ போயிடலான்னு தெரியுது. ஆனா ஏதோ ஒரு விதத்துல அது பிரேக் ஆகுது. இதனால ஒரு முழுமையான ஒரு வளர்ச்சி இங்க இல்லை. இன்னும் அப்படி ஒர்க் அவுட் ஆனாலும் உங்களோட யார் இருக்கிறாங்களோ, உங்களை சார்ந்து யார் இருக்கிறாங்களோ அவங்க அடுத்த லெவலுக்கு போயிடுவாங்க. நீங்க நிறைய சிரமங்களுக்கு ஆளாயிட்டு இருப்பீங்க. மொத்தத்துல உங்களால வாழ்ந்தவங்க வளர்ச்சி அடைஞ்சவங்க நிறைய. ஆனா இவங்களால எனக்கு இது நடந்ததுன்னு கை காட்ட சொன்னா உங்களால காட்ட முடியாது. அப்படிதான் சிரமங்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. உங்களை சுத்தி நல்ல நல்ல ஒரு நல்ல இலக்குல ஒரு நல்ல ஒரு ஹை பொசிஷன்ல எத்தனையோ பேர் இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளவு வேணாலும் செய்யலாம்.
பட் ஆனா அந்த அளவுக்கு எல்லா அமைப்புகள் இருந்தும் கூட யாராலும் உங்களுக்கு எந்தவித ஒரு உதவியும் கிடைக்கல. பட் அதை நீங்க எதிர்பார்க்கவும் இல்லை. இப்போவும் நீங்க நினைச்சாலும் தன்னுடைய முயற்சிகளால பெரிய இலக்கு நாம தன் சுய பலத்தால ஒன்று உருவாக்கணும்னு நினைப்பீங்களே தவிர மற்றவங்களுடைய பலத்தை எதிர்பார்த்து செய்ய மாட்டீங்க. அப்பேற்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த guru பகவான் வந்து இந்த இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஒரு பெரிய லெவல்ல டேர்னிங் உங்களுக்கு கொடுக்க போகுதுன்றதுதான் உண்மை. ஏன்னா 2025 அந்த வருடமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு புறம் சனி பகவான் பெயர்ச்சி பலமான ரீதியில் ஒர்க் அவுட் ஆக போகுது, இன்னொரு புறம் உங்களுக்கு guru நிவர்த்தி வக்ர நிவர்த்தி ஆக போகுது. எல்லாமே உங்களுக்கு ஒரு ஹை பொசிஷனை கொடுக்க போகுது. அதனால முயற்சியை பலப்படுத்தினால் தொழில் வேலை ரீதியில் இருக்கக்கூடிய பெரிய சிக்கல்களை சரி செய்திடலாம். அந்த சிக்கல்களால இருக்கக்கூடிய அந்த பாதிப்புகளை அழகா நீங்க உங்களுடைய முயற்சியால சரி செய்யலாம். பார்ட்னர்ஷிப், தொழில் ரீதியில கொடுத்த இடம் வராம ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரியான நிறைய மன அழுத்தங்கள் மன உளைச்சல் இருக்கிறவங்க கண்டிப்பா சொல்றேன், இது வரைக்கும் இருந்ததை நினைச்சு வருத்தப்பட்டு மீண்டும் ஸ்லோ ஆயிடாதீங்க. உங்களுடைய ஸ்பீடு எங்கேயும் எப்பவுமே சரராசி, நீங்க உங்க ஸ்பீடு எவ்வளோ நீங்க பட்ட அடி வேதனையெல்லாம் வேறு யார் பட்டிருந்தாலும் இன்னைக்கு அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு தெரியாது. பட் நீங்க அப்படி கிடையாது. உங்க முயற்சியை இன்னைக்கும் கைவிடாம வெயிட்டா இறங்கி போராடிட்டு இருக்கிறீங்க. அதை கண்டினியூ பண்ணுங்க. 100% பெரிய லெவலில் சாதிக்க போறீங்க, அதுல மாற்றமே இல்லை. அது இந்த 2025 மாபெரும் உங்களுக்கு ஒரு மேன்மைகளை அளிக்க போகுது கடகராசி அன்பர்களாகப்பட்டவங்களுக்கு. அதுலயும் குறிப்பா வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் 100% கிடைக்க போகுது. எங்கெங்க ப்ரொமோஷனை பத்தி பேசுறீங்க? சிலருக்கு உண்மையிலேயே சொல்லணும்னா எனக்கு வேலையே போயிடுச்சுங்க. ஏன் வேலை ஒரு 10 நாள் 20 நாளைக்குள்ள நான் ஒரு வேலையை பிடிச்சே தீரணும், என்ன பண்ண போறேன்னு தெரியல. இஎம்ஐல இருந்து ஃபேமிலி மேனேஜ்மெண்ட்ல இருந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுன்னு தெரியாத அளவுக்கு மனசுக்குள்ள பயத்தை வச்சுக்கிட்டு வெளியில காட்டிக்காம கௌரவமா இருக்கிறன்ற அளவுக்கு சில பிரச்சனைகளோடு இருப்பீங்க. கண்டிப்பா அதை பத்தி நீங்க பயமே வேண்டாம். நம்பிக்கையோட பயபக்தியோட இறங்குங்க. 100% உங்களுக்கு வேலை அருமையான, இதை விட இன்னும் அடுத்த லெவலுக்கு உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. அதனுடைய லெவல் உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் நல்ல உங்களுக்கு குரோத்தா இருக்கும், ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் அளிக்கக்கூடிய தருணமா இருக்கும். அதுலயும் உங்களை நம்பி சில ப்ராஜெக்ட் ஒப்படைச்சிருப்பாங்க, அழகா முடிச்சு அது எக்ஸிக்யூட் பண்ணலாம்னு நினைக்கிற நேரத்துல ஏதோ ஒரு விதத்துல அது டிராப் ஆயிட்டே இருக்கும். சம்மந்தமே இல்லாதவங்க ஜஸ்ட் இமிக் கேப்ல அவங்க கொடுத்து அதை அழகா தட்டி பறிச்சுட்டு போயிடுவாங்க, போயிருப்பாங்க. இந்த நிலைமையெல்லாம் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. இப்ப வரக்கூடிய தருணங்கள் உங்களுக்குரிய காலம், அறுவடை காலம். மூவ் பண்ணுங்க. இந்த அறுவடை காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய லெவல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய காலமா இருக்கும். அதனால வேலையில ப்ரமோஷன் கிடைக்கிறது மட்டும் இல்லாம அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு அரசு மேன்மைகளும் சரி, நல்ல நல்ல உங்களுடைய நட்புகளும் இன்னும் பெரிய ஆட்களுடைய நட்புகளும் கிடைச்சி உங்களுடைய வேல்யூ என்ன, உங்களுடைய லெவல் என்னன்றது காட்டக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கிடுவீங்க.
அதற்குரிய வாய்ப்புகள் வரக்கூடிய தருணங்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேற்கொண்டு உங்களது முயற்சிகள் மட்டுமல்லாம உங்களுடைய அதிர்ஷ்டங்களும் வேலை செய்யக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஏன்னா கடகராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம். guru பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். அவர் உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். மூன்றாம் இடம் முயற்சி வெற்றிக்குரிய ஒரு இடம். அடுத்தது அவங்க பார்க்கக்கூடிய இடமே உங்களுடைய பஞ்சமாதிபதியை பார்க்கிறார். பஞ்சமாதிபதியை பார்த்துட்டாலே அதிர்ஷ்டங்கள் 100% கிடைக்குது. எப்படி கிடைக்கும் தெரியாது, மொத்தத்தில் இருக்கு. அதற்குரிய மூமெண்ட்டை உண்டாக்குங்க, 100% சக்சஸ் அடைவீங்க. கணவன் மனைவிக்குள்ள அஷ்டமச்சனி கண்டகச்சனி வந்ததிலிருந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பயங்கரமான குழப்பம், மன உளைச்சல், கட்டின கணவனுக்கோ மனைவிக்கோ, அதாவது அன்பர்கள் கடகராசி அன்பர்கள் பெண்களும் சரி ஆண்களும் சரி, கட்டின மனைவி சார்ந்த வழியில் இருக்கிறவங்க தனக்கு சாதகம் இல்லை, கணவனுக்கு மனைவிக்கு கணவன் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்க சாதகமா இல்லை. இங்க எல்லாமே நெகட்டிவா இருக்கு. நம்ம ஏதாவது நல்லதே சொல்ல போனாலும் அங்க நெகட்டிவான ஒரு பிரச்சனைகள் உருவாகுது. கடைசியில் அது பெரிய பஞ்சாயத்தா போய் நிக்குதுன்ற அளவுக்கு சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. நிறைய அவமானங்களை தாண்டி மற்றவங்களுக்காக நம்ம வாழ்ந்து காட்டணுமேன்ட்டு எல்லாம் ரிஸ்க் எடுக்கக்கூடிய நிலை இது எல்லாமே உங்களுக்கு சரியாகி மீண்டும் ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. அந்த ரீஎன்ட்ரி டாப் பொசிஷன்ல உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது. குறிப்பா கடகராசி அன்பர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகளும் கடல் கடந்து போகக்கூடிய மேன்மைகளும் உண்டாகக்கூடிய ஒரு தருணம். ஆல்ரெடி நான் வெளிநாட்டுல இருக்கிறேன்னீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நிகர் நீங்க தான். ஆனா அவ்வளவு ஒரு மேன்மைகள் கடகராசி சந்திர பகவான் நீர் நிலம் சார்ந்து அதை தாண்டி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் வளர்ச்சிகளை தரும். ஆனா என்னன்னே தெரியலீங்க, கடந்த கொஞ்ச நாளா ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. கடன் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. மற்றவங்களுக்காக நல்லது நினைச்சு நான் பாதிக்கப்பட்டு நிக்கிறேன்ற அளவுக்கு குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா அந்த குழப்பங்கள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு தருணமா இது உங்களுக்கு இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க. 100% ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு கால அமைப்பு வரக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது. மேற்கொண்டு கடகராசி என்பர்கள் ஆரோக்கிய ரீதியில பேக் பெயின், நெக் பெயின், இந்த ஷோல்டர், இந்த மாதிரி ஜவ்வு, இந்த மூட்டு, இந்த மாதிரியான அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட ரீதியில பிரச்சனைகள் நிறைய உங்களை வந்து பிளாக் பண்ணியிருக்கும். இதனால வேலையவே செய்ய முடியாத அளவுக்குலாம் சிக்கலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. கண்டிப்பா அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒர்க் அவுட் ஆகலைன்னு நினைச்சீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே கிளியர் ஆகக்கூடிய தருணமா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. குறிப்பா அதுலேயும் குறிப்பா உங்களுக்கு சொல்லணும்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால திட்டங்களும் அவங்களுக்குரிய மேன்மைகளும் அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியிலும் கல்வி சார்ந்த ரீதியிலும் சில தடைகள் இருந்தாலும் இந்த தடைகள் நீங்கி ஒரு மேன்மைகள் அடையக்கூடிய தருணமா இருக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளுக்குரிய திருமண முயற்சிகள் எல்லாமே தடையாயிட்டே இருக்கு ரொம்ப நாளா நினைச்சீங்கன்னா அதற்குரிய மேன்மைகள் கிடைக்க போகுது, நடக்க போகுது. குறிப்பா செய்த திருமண லைஃப்ல பெரிய லெவல்ல பாதிப்புகளை சந்திச்சு இன்னைக்கு அதுவே ஒரு பெரிய மன அழுத்தங்களுக்கு இருக்கிற அளவுக்கு பாதிப்புகளா இருக்கு. இது என்ன எங்க போய் முடியுதுன்னே தெரியலையேன்ற குழப்பங்கள் இருந்தாலும் அதையும் சரி செய்து ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும்.
ஆக கடகராசி அன்பர்களுக்கு இந்த தருணம் ஒரு பொன்னான தருணம். மூவ் பண்ணினால் மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாம உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் அது இன்னும் உயர்தர நிலைக்கு கொண்டு போயிடுவீங்க. ஆக முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணினால் 100% வெற்றி. வீடு கட்டக்கூடிய சுபகாரியங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள் கிடைக்கும். பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளை உருவாக்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும்.